Hi everyone, welcome to my channel S spice of life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்னோடய சேனலில் பாவக்காவை தான் செஞ்சு காமிக்க போகிறேன். பாவக்காய் என்னோடய ஸ்டைலில் வந்து எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. முதல்ல எண்ணெய் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. அதில் சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை மூணு பட்டை மிளகா போட்டுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனது போட்டு நல்லா தாளிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பாவக்காய் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக தான் செய்கிறேன். எங்கள் வீட்டில் என்னென்ன இருக்கிற பொருளை வச்சு நான் செய்கிறேன். ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா பொடி பொடியாக நறுக்கின தக்காளி. வெங்காயம் வதங்கின அப்புறம் நீங்கள் தக்காளி சேர்க்கணும். வெங்காயம் நல்லா ரோஸ்டடாக வதங்கின அப்புறம் தக்காளியை சேர்த்துக்கலாம். இந்த நேரத்தில் தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா ரோஸ்டடாக வெங்காயம் வதங்கிருச்சு நமக்கு. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு பிஞ்சு சேர்த்துக்கிட்டேன். நான் அப்புறம் மிளகாத்தூள் ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். மல்லித்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துனேன் சேர்த்துக்கிட்டேன்னா நல்லா வந்து நல்லா வதங்கட்டும். மசாலா நல்லா கரையட்டும். அதுக்கப்புறம் பாவக்காய் வந்து இன்றைக்கி வந்து நான் சின்ன சின்ன பாவக்காய், பொடி பாவக்காய் தான், அதெல்லாம் எடுத்துக்க குட்டி குட்டியாக நறுக்கிக்கிட்டு ஒரு அரை கிலோ இருக்கும். நீங்கள் அதை எடுத்து குட்டி குட்டியாக அதை க நறுக்கிக்கிட்டு சுடுதண்ணியில் நல்லா வேக வச்சு உப்பு போட்டு சுடுதண்ணியில் ஒரு ரெண்டு கொதி, நான் அதை காமிக்கல, அது வீடியோ எடுக்கலை ஆக்சுவலாக. அதனால் நீங்கள் வந்து சுடுதண்ணி எடுத்துக்கோங்க. சுடுதண்ணியில் பாவக்காய் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு த்ரீ மினிட்ஸில் நல்லா கொதித்து வந்துடும். அந்த பாவக்காயோட நிறம் மாறினோட்டி நீங்கள் அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதில் வந்து இப்போ வந்து நம்ம பாவக்காய் ஆட் பண்ணியிருக்கோம். அதில் அதாவது நம்ம கொதிக்க வச்ச பொம்பளை பா பாவக்காய், வேக வச்ச பாவக்காய் அதை எடுத்து நம்ம இப்போ ஆட் பண்ணி அதோட உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு சேர்த்து அதுக்கப்புறம் நல்லா வதக்கியிருக்கோம். நல்லா ரோஸ்டடாக பாவக்காய் ஆகணும். இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சின்ன சைஸ் புளி அதை எடுத்து அதை கரைச்சி அதை ஊற்றிருக்கேன். எதுக்காகனா பாவக்காய் வந்து கசப்பாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, ரொம்ப கசப்பு தன்மை இருக்கும் அதில், அது தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் புளி கரைச்சி தண்ணி ஊற்றிருக்கேன். விருப்பம் உள்ளவங்க ஊற்றிக்கோங்க, இல்லாட்டி வேணாம். இன்றைக்கி இந்த பாவக்காய் வந்து நல்லா வந்து எண்ணெய் அடிக்கடி இடையில இடையில சிம்மில் வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. எண்ணெயை ஊற்றி கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா சிம்மில் வச்சு நல்லா ரோஸ்டடாக முருகலாக ஆகும். இந்த மாதிரி கை விடாமல் அடிக்கடி மூடி மூடி வச்சு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து நீங்கள் வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பாவக்காவை நம்ம வேக வச்சு அவிச்சு எடுத்தனால அதில் வந்து தண்ணி இருக்கனால இன்றைக்கி நான் தண்ணி சேர்க்கலை. வீடு நான் அப்படி இல்லை ரொம்ப ட்ரையாக இருக்குன்னு நினைக்கிறவங்க அடிக்கடி இடையில தண்ணி தெளிச்சுக்கோங்க, அப்படி பொடிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம ரோஸ்டடாக வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டு, நான் இன்றைக்கி கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து க உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பாவக்காயில் தேங்காய் போடலை. தேங்காய் துருவி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி தேங்காய் இல்லைனால நான் சேர்க்கலை, நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கோங்க.